Hi, good morning all. இன்றைக்கி நம்முடைய சப்ஜெக்ட் வந்து copper, அதாவது தாமிரம். நம்ம பார்த்துடலாம், பழைய காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி வாழ்ந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லோரும் வீட்டில் தண்ணி குடிப்பாங்க. அதில் பார்த்தா அந்த copper டம்ளர் இருக்கும், copper செம்பு இருக்கும், ஒரு பெரிய காப்பரில் ஒரு குடமாக வச்சுருப்பாங்க. மண் குடத்துக்கு வந்து எவ்வளவு பவர் இருக்கோ அந்த அளவுக்கு பவர் காப்பருக்கு இருக்குது. நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய அந்த வாதா பித்தா கபான்னு சொல்லும்ல, அது மூணையுமே வந்து அது நல்லா அழகாக பேலன்ஸ் பண்ணிடும். ரெண்டாவது பிஹெச் லெவலையே மாற்றி கொண்டு வந்துடும். அந்த பிஹெச் லெவல் மாறும்போது அது வந்து ஒரு நல்ல தண்ணியாக மாறிடுது. அதை எடுத்து நம்ம வந்து இப்போது நிறைய காய்கறிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மருந்து தெளிக்கிறாங்கல்ல, பூச்சி மருந்து தெளிப்பாங்கல்ல. அதுக்கு என்ன பண்ணால் பொதுவாகவே நம்ம மஞ்சள் போட்டு உப்பு போட்டு ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணுறோம் அந்த காய்கறி பழங்கள்லாம். அதை விட பெஸ்ட்டு இதுதான். copper குடத்தில் ஊற்றின தண்ணி எடுத்து நெக்ஸ்ட் டே என்ன பண்ணுங்கள், காய்கறி பழங்கள்லாம் வாங்கும்போது அந்த வாட்டரை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹாட் வாட்டரே தேவையில்லை, அவ்வளோ பவர் இருக்குது அதில். அதில் வேணால் கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். அதில் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த பூச்சி மருந்து தெளித்த அந்த பவர்லாம் அதில் வந்து போயிடும். அப்புறம் பார்த்தா இந்த காப்பருக்கு வந்து இந்த copper தண்ணியை நீங்கள் நைட்டு ஊற்றி வச்சுங்க, ஒரு குடத்தில் ஊற்றி வச்சிங்க அப்படின்னா அது நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து அது ஒரு மருந்தாக மாறிடும், பிஹெச் லெவல் மாறிடும். அது என்ன கேட்டிங்கன்னா உங்களோட தைராய்டு ப்ராப்ளம் சரியாகும். இந்த T3 T4 hormone அது வந்து இந்த தண்ணி குடிக்கும் போது அது ப்ரொடியூஸ் ஆகும். TSHன்னு சொல்லுவோம், தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன். அது ஹைனா ஹைப்போன்னு சொல்லுவோம். ஹைப்பர் அண்ட் ஹைப்போ ரெண்டு விதமாக இருக்குது. ஸோ ஹைப்போதைராய்டிசம் வந்து அது லோவாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த T3 T4 வந்து ஹை அண்டு TSH low, ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி இந்த copper தண்ணிக்கு இருக்குது. செம்பு வந்து என்ன பண்ணுறது கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த மெலனின் அப்படிங்கிற அதை வந்து அந்த ஜாஸ்தியாக உற்பத்தி பண்ணுது. ஸோ மெலனின் உற்பத்தி பண்ணுறதுனால என்ன காரணம்னா, அதனால் நம்மளோட லேடிஸ்க்கு பார்த்தா கூந்தல்லாம் நல்லா வேகமாக வளரும், முடியெல்லாம் கருப்பாக இருக்கும், கண்ணில் இருக்கக்கூடிய அந்த கரு வளையங்கள்லாம் மறைஞ்சிரும், நம்மளோட ஸ்கின் நல்லா ரொம்ப ஒரு ஷைனிங்காக இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் அதுதான். அதே மாதிரி இந்த நைட்டு நீங்கள் ஊற்றுற அந்த பானையில் ஊற்றுற தண்ணி வந்து பானையிலையோ இல்லை செம்புலையோ அந்த கிளாஸ்லையோ வைக்கிற தண்ணி நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து உங்களுக்கு 7.73 அண்ட் 7.93 அந்த பிஹெச் லெவல் மாறிடும். ஸோ அந்த லெவலுக்கு பிஹெச் மாறுறதுக்கு இப்போ நிறைய பார்த்து நிறைய மிஷின்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அந்த மிஷினில் வாட்டர் ஊற்றி வச்சா அது நெக்ஸ்ட் டே மார்னிங் பிஹெச் மாறி கொடுக்கும். அது பார்த்தா 1 lakh something ஒரு மிஷினோட காஸ்ட் பார்த்தா 1.2 lakhs வருது. அதெல்லாம் தேவையில்லை. இந்த காப்பரில் ஊற்றினாலே போதும், அந்த தண்ணிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. டெய்லி நீ குடிச்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புற்றுநோய் கூட வராதுன்னு சொல்கிறாங்க அவங்க. இப்போது கேன்சர் இன்ஸ்டியூட்லேருந்து ஒரு ரிசர்ச் போயிட்டுருக்கு அதை பற்றி. ஸோ எல்லோரும் என்ன பண்ணுங்க, இனிமேல் டெய்லி அட்லீஸ்ட் ஒரு கிளாஸாவது தண்ணி குடிக்க பழகுங்க. மார்னிங் எந்திரிச்ச உடனே அந்த copper கிளாஸ் தண்ணி எடுத்து டெய்லி குடிங்க. இன்னொரு மேட்ரு என்னன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த copper கிளாஸில் கண்டதை மிக்ஸ் பண்ணுறாங்க. அதாவது லெமனை கட் பண்ணி உள்ளே போட்டு அந்த லெமன் வாட்டர் குடிக்கிறது, அதே மாதிரி இந்த ஜிஞ்சர், அப்புறம் ஸ்பைசஸ் அதெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, தண்ணியில் போட்டு நெக்ஸ்ட் மார்னிங் குடிக்க, ஏலக்காயெல்லாம் போட்டு வச்சு குடிக்கிறாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. பிளெயினாக இருக்கணும். அந்த காப்பரில் போடுறது வந்து பிளெயின் வாட்டரை மட்டும் குடிக்க பழகுங்க. ரொம்ப வேணால் அந்த நான் கேன்சர் சொல்லுவோம், ஒரு ஹோலி வாட்டர்னு சொல்லுவோம், ஒரு பிஞ்சு மஞ்சள் போட்டுக்கலாம், அவ்வளோதான். அது அவங்களுக்கு மட்டும் தான், மற்றவங்களும் கிடையாது. எல்லோரும் என்ன பண்ணுங்கள், பிளெயின் வாட்டராக இருக்கணும். அதில் கண்டதை மிஸ் பண்ணிங்கன்னா அதோட அந்த பிஹெச் லெவல் மாறிடும். பிளெயின் copper கிளாஸில் copper டம்ளரில் ஊற்றின தண்ணியை குடிக்க பழகுங்க. டெய்லி மார்னிங் மினிமம் அட்லீஸ்ட் ஒரு கிளாஸை குடிக்க பழகுங்க. Thank you.